என்ன சிம்ரன் இதெல்லாம்?
என்னடா ஆரம்பத்துல தமன்னாவை இந்த கோலத்துல நான் பார்க்கணுமா, அதுவும் கிணத்துக்குள்ள. இப்போ வேற எந்த மூவில பாத்துருக்கோமா இந்த பிளாஷ்பேக்? இல்ல இல்ல, இது ஒரு புதுசா இருந்துச்சு.
அதான் பேய்க்கு ஒரு பேர் வச்சுக்காங்க, பாக் பாக். யோகி பாபு, மொட்டை ராஜன், அப்புறம் வந்து விடிவி கணேஷ், 3 பேர் சேர்ந்து நல்லா மொக்க போட்டானுங்க.
எனக்கு தூக்கம் வந்துச்சு ப்ரோ, சீரியஸா சொல்லணும். கோவை சரளா அவங்க வந்துட்டு இன்னும் கொஞ்சம் புதுசா தானே ட்ரை பண்ணிருக்கலாம்.
கைஸ், this is Jai. இன்னைக்கு வந்து Aranmanai 4 மூவி பார்க்கறதுக்கு VR mall வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து மூவிக்கு சீக்கிரம் வரலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் வந்து ஆல்ரெடி லேட்டு, 9:30 தான் கரெக்டாக வந்திருக்கோம். இது என்ன ப்ராப்ளம்னா, ஒரு சைடு டிராஃபிக்கும் இருக்கும், இன்னொரு சைடு நாங்களும் தூங்கி லேட்டாக தான் இருந்தோம். இப்போ மூவியில் தமன்னா நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்கலான்னு போகிறோம்.
நான் வந்த காரணமே அதுதாங்க. இன்னைக்கு வர மாட்டேன்னு சொன்னேன் நான். இவர் அந்த பேரை சொன்னதுனாலதான் இன்னைக்கு வந்தனே நான். அவ்வளோ டிராஃபிக்கை தாண்டி.
பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ படம் பார்த்துட்டு சொல்கிறோம் ரிவ்யூ எப்படி இருக்குன்னு. அது இல்லாமல் 9:30 ஷோ புக் பண்ணுறீங்கன்னா என்னோட அட்வைஸ் வந்து கொஞ்சம் டைம் வந்து 40 இல்லை 11:30 அந்த மாதிரி ஷோ புக் பண்ணுங்கள். நான் entire mall guys movie first half பார்த்துட்டோம். ஸோ வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து sundar c, Kovai Sarala, அந்த குண்டன் பேர் என்னடா?
யோகி பாபு.
யோகி பாபு, விடிவி கணேஷ், இவங்கெல்லாம் ஃபன் சீன் வந்து அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகலைங்க. கோவை சரளாவோட கவுண்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து யோகி பாபுவோட ஃபன்னு, அப்புறம் மொட்டை ராஜேந்திரன் அந்த ஃபன் சீன்லாம் எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல, ரொம்ப கடியாக இருந்துச்சு. அதே மாதிரி ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் செம்ம கடி படம். இன்ட்ரோ சாங்கு, இன்ட்ரோ ஃபைட் சீன்லாம் வெறுப்பு, போர் அடிச்சுது. அண்ட் செகண்ட் ஹாஃபும் பார்த்துட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு. நீ எதனா சொல்லணும்னு விரும்புறியா?
நான் என்னென்ன சொல்றது, அதான் தமன்னா முதல்ல போட்டு தள்ளிட்டாங்களே, அதுக்காக தான் கைஸ் வந்தேனே நான் தமன்னாவுக்கு. ஆக்சுவலா எப்படி சொல்றது, தமன்னா கிட்ட பேய் வரும்னு பார்த்தா, ஆனா தமன்னாவே போட்டு தள்ளிட்டு தமன்னாவே பேயா வந்துட்டு இருக்கேன். முடியல கைஸ், என்னால அழுகிறதா என்ன பண்றதுன்னு தெரியல. ஸ்கிரீனை கிழிச்சிட்டு உள்ள போயிடலாம் போல இருக்கு எனக்கு. சரி கைஸ்,
புரியுதுடா. தமன்னா வந்து சாரி கட்டி எப்படி ஃபீல் பண்ற?
அண்ணா போட்டு தள்ளிட்டாங்கன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும் இங்கே. ஏன்னா ஸ்டோரி புரியுது ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் தான் ஸ்டோரி சொல்லுவார் sundar c. ஆஸ் யூஷுவல் வந்து அவர் படமே அப்படி தான் போயிட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து புரியாத மாதிரி இருக்கும், செகண்ட் ஹாஃப் எல்லாம் கதை சொல்லுவார்.
ஆனா நல்லா சஸ்பென்ஸ் ப்ரோ, சஸ்பென்ஸ் என்னன்னா இப்ப அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்வமா இருக்கு. நான் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் முக்கியமா தமன்னா யாரு போட்டு தரலாம், எனக்கு அதுதான் முக்கியம்.
பார்க்கலாம், செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு சொல்கிறோம் எப்படி.
கைஸ், இப்போ தான் படம் பார்த்துட்டு வெளியே வந்தோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரிவ்யூ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஃபஸ்ட்டு 30 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் படம் மொக்கையாக இருந்துச்சுன்னு. ஆனால் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் மொக்கை தான், செகண்ட் ஹாஃப்னா ஸ்டோரி வந்து ரிவீல் பண்ணாங்க. அண்டு செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு மதர் சென்டிமெண்ட் எல்லாம் நல்லா இருந்துச்சு. தமன்னா அழுதுட்டாங்கல்ல, தமன்னா ஆக்டிங்னு சொன்னாவே அழுதுட்டாங்க.
ஆக்சுவலா சீரியஸா நான் ஸ்டார்டிங் வரும்போதே ஒரு எப்படி சொல்ல, நான் முன்னாடி சொல்லியிருந்திருப்பேன் என்னன்னா இந்த மாதிரி தமன்னா முதல்ல போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எதனால போட்டு தள்ளிட்டாங்கன்னு சொல்லிட்டு செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன் நான். என்ன இந்த ஸ்டோரி எனக்கு பார்த்தே ஆகணுன்ற மாதிரி. இன்டர்வல் கூட நாங்கள் ரெண்டு பேரும் வெளில போகல, போட்டுற போறாங்க, ஸ்டோரி போயிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அப்படியே இன்ட்ரெஸ்டாகவே இருந்தேன். பட் ஆக்சுவலாக அந்த கான்செப்ட் சூப்பராகவே இருந்துச்சு. சீரியஸாக தமன்னாவோட ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு புதுசாக இருந்தது சீரியஸா. ஆமா என்ன சொன்னாரு, அம்மா இந்த ஷார்ட் ரொம்ப புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கும் அதே ஃபீல் ஆச்சு எனக்கு.
தமன்னா போட்டு தளர்ந்து உங்களோட எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. ஃபீல் பண்ணல அப்போ நீ?
போட்டு தள்ளினது கிடையாது, அவங்களோட ஃபிளாஷ்பேக்கு. இப்போ வேற எந்த மூவில பாத்துருக்கோமா இந்த ஃபிளாஷ்பேக்? இல்ல இல்ல, இது ஒரு புதுசா இருந்துச்சு.
அதானே பேய்க்கு ஒரு பேர் வச்சுக்காங்க, பாக் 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 பாக்குன்னு பேர் ஒரு பேர்.
ஏங்க நான்லாம் பப்ஜில பாட்டுலாம் கேள்விப்பட்டிருக்கேன். இது நான் ஃபர்ஸ்ட் அவங்க பாக்குன்னு சொல்லும் போது அந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு மைண்ட்ல. அந்த மாதிரி வச்சிருக்காருங்க. இது பப்ஜி விளையாடும் போது அந்த பேர் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
படம் வந்து ஆவரேஜ் தாங்க. அது ஆக்சுவலாக வந்து கடி படம். நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் மொக்க, செகண்ட் ஹாஃப் வந்து ஸ்டோரி ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, புதுசாக இருக்குது. அண்டு லாஸ்ட் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா 1 2 3 சீரீஸில் எப்படி நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி தான் ஃபோர்த்தில் வச்சுருக்காங்க. லைக் டான்ஸ் ஆடுறாங்க. ஆனால் இதில் வந்து சிம்ரன் கூட இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சிம்ரன் இதெல்லாம்?
அதுதான் எனக்கும் தோணுச்சு, என்ன சிம்பிள் இதெல்லாம். எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு சாமி பேரு நான் பார்த்திருக்கேன், அந்த சாமி பாட்டு பார்த்திருக்கேன். அதுல குஷ்பு, குஷ்பு தானே அவங்க?
ஆமாம்,
குஷ்புவும் சிம்ரனும் பேர் போட்டு ஆடினாங்க. ஆனா நல்லா இருந்துச்சு சீரியஸா, ஏதோ விண்டேஜ் மூவி பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்புறம்
சொல்கிற அளவுக்கு இல்லைங்க கிளைமேக்ஸ் சீனு. ஏன்னா வந்து லாஸ்ட் சீரீஸ் மாதிரியே தான் கிளைமேக்ஸ் இருக்குது, எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. அண்டு ஜோக் சீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்க் அவுட் ஆகலை. கோவை சாரோட கவுண்டர் மட்டும் நல்லா இருக்குது. வேறு என்ன சொல்ல வரணுமா?
கோவை சரளா அவங்க வந்துட்டு இன்னும் கொஞ்சம் புதுசாக தானே ட்ரை பண்ணிருக்கலாம் போல. ஏன்னா அந்த விண்டேஜ் மூவி, அதாவது அந்த காஞ்சனா மூவில இருந்து அப்படியே அந்த ஒரு அந்த ஸ்மைலு அதை அப்படியே திருப்பி இங்க கண்டினியூ பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. அவங்க எதனா புதுசா ட்ரை பண்ணிருக்கலாம். ஏன்னா இப்போ அவங்க சிரிக்கும் போது எனக்கு என்னமோ அவ்வளோ சிரிப்பு வரல.
யோகி பாபு, மொட்டை ராஜன், அப்புறம் வந்து விடிவி கணேஷ் 3 பேர் சேர்ந்து நல்லா மொக்க போட்டானுங்க.
எனக்கு தூக்கம் வந்துச்சு ப்ரோ, சீரியஸா சொல்லணும், எனக்கு தூக்கம் வந்துச்சு.
எதுக்குதான் அடிச்சுக்கிறானுங்க, எதுக்குதான் ஜோக் பண்றேன்னு பேர்ல மொக்க போட்டு இருந்தானுங்க.
ஆனா கிளைமேக்ஸ்ல வந்துட்டு தமன்னா ஒரு சீனு என்னன்னா ஃபைட்டிங் சீனு, ஓகேங்களா? அது அவெஞ்சர் கணக்குல எடுத்து வச்சிருக்காங்க ப்ரோ அவங்க. நான் தமன்னாவை இது வரைக்கும் நான் ஓம்லி கெட்டப்ல பார்த்திருக்கேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் எப்படி சொல்றது,
கிளாமர் கெட்டப்ல பார்த்து.
சாரி ப்ரோ, எனக்கு டக்குன்னு வரல. கிளாமர் கெட்டப்ல பார்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் அவெஞ்சர் கெட்டப்ல இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். நான் அவெஞ்சர் கணக்கு எடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பாட்டை பார்க்கும் போது ஆக்சுவலா நான் அரண்மனை 4க்கு வந்த மாதிரி இல்லை, அவெஞ்சர் 4க்கு வந்த மாதிரி இருக்கு.
அவெஞ்சர் படம் பார்த்துருக்கியா?
அவெஞ்சர் மொத்த சீரீஸும் பார்த்திருக்கேன்.
அப்ப சரி.
மொத்த சீரீஸ்ல மொத்த கலவை இப்போ தமன்னா.
ஆமா, அது நோட்டீஸ் பண்ணேன். என்னடா அவனுங்க எல்லா பேயும் ஒன்னா சேர்க்கிறான், சண்டை போடுறான்,
ஒரு குச்சி கூட கையில படல ப்ரோ. அப்படியே கையில படாம அப்படியே தூக்குறாங்க கிராவிட்டி ஃபோர்ஸ்ல. அந்த கிராவிட்டியே தோத்துடுச்சு.
டொமேட்டோ முச்சு விட்டானுங்களே லாஸ்ட்ல.
ஆமா ப்ரோ, எரிச்சிட்டாங்க தமன்னா.
கானாவை வந்து படத்துல ஆக்சுவலா இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவ்வளோ சொல்ற அளவுக்கு கிடையாது. எதுவுமே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத மாதிரி தான் இருக்கு.
படம் ஓகே ப்ரோ, நீங்க வந்து பார்க்கலாம். நீங்க இந்த மாதிரி எப்படி சொல்றது, டிக்கெட்டுக்கு நாங்க டிக்கெட்டு காசு வேஸ்ட் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். ஆனா ஒர்த்து தான், பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் படம் அவ்வளோ வர்த்து கிடையாதுங்க. கடி படம் தான், குழந்தைங்க பார்க்கலாம், பெரியவங்க பார்க்க முடியாது. கரெக்டா?
தமன்னாக்காக வருவாங்கண்ணே, நான் அதை மீன் பண்ணி தான் சொன்னேன்.
ஆமா, நாங்க எப்படி வந்தோமோ அதே மாதிரி மற்றவங்களும் வருவாங்க தமன்னா பார்க்கறதுக்காக.
ஆனா ஸ்டார்டிங் பார்த்துட்டு நீங்க கொஞ்சம் கவலைப்படாதீங்க, நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். நானு கண்ணுல தண்ணி வந்துருச்சு. என்னடா ஆரம்பத்துல தமன்னாவை இந்த கோலத்துல நான் பார்க்கணுமா, அதுவும் கிணத்துக்குள்ள அப்படின்னு ஆயிடுச்சு ப்ரோ எனக்கு.
ஓகே காய்ஸ், வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விஜய் மீடியா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப important. Will see soon next video. Bye.